நான் லண்டனில் இசையமைத்த அந்த இசை நிகழ்ச்சியை அதே ஆர்கெஸ்ட்ரா, லண்டன் ராயல் பிலமானிக் ஆர்கெஸ்ட்ராவே இங்கே வந்து தமிழக மக்களுக்கு, என்னுடைய மக்களுக்கு, என்னுடைய நாட்டு மக்களுக்கு அவர்கள் முன்னால் இசைக்கப் போகிறேன் என்ற நல்ல செய்தியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதற்கு முதல்வர் அவர்கள் தெரிவித்த வாழ்த்து செய்தியை இங்கே படிக்கிறேன். தங்களின் சிம்பனி இசை தமிழ்நாட்டில் ஒலிக்கவுள்ள ஆகஸ்ட் இரண்டாம் நாளுக்காக கோடிக்கணக்கான ரசிகர்களில் ஒருவனாக நானும் காத்திருக்கிறேன் என்று தமிழக முதல்வர் சொல்லியிருக்கிறார். நேற்றும் இன்றும் என்றும் தங்கள் இசை ராஜாங்கத்தின் ஆட்சிதான் என்றும் முதல்வர் சொல்லியிருக்கிறார். இந்த இனிய நிகழ்ச்சியை, இனிய செய்தியை தமிழக மக்களுக்கு அல்ல, உலகமெங்கும் இருக்கக்கூடிய தமிழக மக்களுக்கும் என்னுடைய ரசிக பெருமக்களுக்கும் மிகவும் மகிழ்ச்சியாக நீங்கள் கேட்க வேண்டும். நீங்கள் கேட்டால்தான் அதனுடைய பயன். நான் எதுக்கு சும்மா போய் அவங்களுக்கு நான் மட்டும் பேர் எடுக்கணும்னு அவங்கள வாசிக்க வச்சா சரியா போகுமா? போகாது. என்னுடைய மக்கள் கேட்க வேண்டும். என்னுடைய மக்களுக்கு இந்தந்த இசையெல்லாம் இப்படி இருக்கிறது என்று நான் அறிவிக்க வேண்டும். அவர்களை மேம்படுத்த வேண்டும். இதெல்லாம் கேட்கறதுக்கு ஒரு மனசு வேணும் இல்லையா? முதல்ல நான் ஒரு பாட்டு, புதிய பாட்டு போடுறேன். அந்த பாட்டை அது வரைக்கும் நீங்க கேட்டதே இல்லை. அன்னைக்கு தான் கேட்கறீங்க. ஏற்கனவே தெரிஞ்ச பாட்டவா கேட்கறீங்க? இல்ல, தெரியாத பாட்டை கேட்டு கேட்டு பழக்கமாகி அடடடா இது இவ்வளவு அழகா இருக்கே, இதனால இது போடலைன்னா எனக்கு தூக்கம் வராதுங்கிறாங்க. இந்த குழந்தை அழுதுச்சுன்னா இந்த பாட்டை போட்டா அது பேசாம நிக்குது அப்படிங்கிறாங்க. இந்த பாட்டை போட்டா அது துள்ளி துள்ளி ஆடுதுங்கிறாங்க. அதே மாதிரி நீங்களும் துள்ளி துள்ளி ஆடுறீங்க. நீங்க இதுக்கே போக வேண்டாம், தன் உள்ளே எதுவும் போட வேண்டாம், டாஸ்மாக்கெல்லாம் போட வேண்டாம், அதுக்கெல்லாம் பாட்டு இருக்குன்னு இதெல்லாம் கேட்டுறீங்க, எல்லாம் ரசிச்சிருக்கீங்க, உங்களுடைய மனதை வெளிப்படுத்தி இருக்கிறீர்கள். அதே போல நான் அமைக்கின்ற இசையெல்லாம் உலகம் முழுவதும் ஒலிப்பதைப் போல உலகம் முழுவதிலும் சென்று நம்முடைய பெருமையை நாம் வெளிநாட்டுக்கு சொல்வதைப் போல அவர்களை இங்கே கொண்டு வந்து நான் லண்டனில் நடத்திய அதே இசை நிகழ்ச்சியை அப்படியே அதே ஆர்கெஸ்ட்ராவை கொண்டு, லண்டன் ராயல் பிலமானிக் ஆர்கெஸ்ட்ராவை கொண்டு வந்து என்னுடைய மக்கள் கேட்க வேண்டும் என்பதற்காக ஆகஸ்ட் இரண்டாம் தேதி இங்கே உங்கள் முன்னிலையில் நான் நடத்த இருக்கிறேன் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். இது உலகமெல்லாம் பரவட்டும்.
தமிழக அரசோட இந்த முயற்சி எப்படி பாக்குறீங்க சார்? ஐயா, தமிழக அரசோட இந்த
கேள்வியெல்லாம் கேட்கக்கூடாது. நான் அறிவிக்க வேண்டியதை அறிவிச்சாச்சு, அதோட முடிச்சுக்கிறேன்.
நீங்க அதுல ஒரு கேள்வி கேட்டு இதை எப்படி நான் பார்க்கணும் அப்படி கேட்டா கோபம் வரும். இப்படி நான் கேட்டேன்னா வந்து அவர் எப்பவும் அப்படிதான் ஏன் பேசுவார் அப்படிம்பீங்க. நீங்க நீங்க கேட்ட கேள்வி இதை நீங்க எப்படி பாக்குறீங்க, எப்படி பார்க்கணும் அப்படின்னு நான் கேட்டேன்னா அவர் கோபமா பேசுறாரு. எதுக்கு இது? நல்ல செய்தி சொல்லியிருக்கேன், சந்தோஷமா போகல.
வரை நீங்கள் பார்த்த இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். இது மாதிரி பல சுவாரஸ்யமான நிகழ்ச்சி உங்களை வந்து சென்றடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். Roja Tamil டிவியை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களோட செய்திகள் உங்களை வந்து உடனுக்குடன் வந்து அடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.